Hi friends, welcome to Appa's Kitchen. நாம இன்னைக்கு அரிசியை வச்சு சூப்பரான ஒரு மார்னிங் breakfast recipe பார்க்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். 1 மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிடலாம். அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வரேன். மாவு பாருங்க, நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரிசி அரைச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஜாரை கழுவிக்கலாம். இந்த தண்ணி நமக்கு வேணும். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மிக்சி ஜார் கழுவுன அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி வந்து 3/4 கப் அளவு எடுத்திருக்கேன் இந்த மெஷரிங் கப்பில். இதை அதில் சேர்த்துக்கலாம். இதே கப்பால தான் நான் 1.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் வந்துடக்கூடாது. இந்த கலர்ல இருக்கிற தண்ணி பாருங்க, வெந்துடணும். அதுதான் பதம். வெந்துருச்சு பாருங்க, பல பலன்னு இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை நாம அரைச்சி வச்சிருக்க மாவுல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பச்சரிசி மாவுல நம்ம காய்ச்சி வச்சிருக்க இந்த கஞ்சியை சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல தேங்காவை அரைச்சி நீங்க சேர்க்கறாந்தா சேர்த்துக்கலாம். இல்லை இதை ஓவர் நைட் புளிக்க விட்டுட்டு அடுத்த நாள் தேங்காய் பால் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். மாவு தண்ணியாக கரைக்கணும். நான் இன்னைக்கு தேங்காய் சேர்த்து அரைக்க போறதில்ல. மாவு புளிக்க விட்டு நாளைக்கு நான் தேங்காய் பால் சேர்த்து உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் உப்பும் கொஞ்சமாக சீனி மட்டும் சேர்க்க போகிறேன்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்கறது எதுக்காகனா உப்பும் சர்க்கரையும் சேரும்போது மாவு நல்லா புளிக்கும், அதுக்காக தான். ஏற்கனவே நம்ம சேனல்ல பழைய சாதத்தை வச்சு வீட்லேயே எப்படி அப்பம் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து சாதம் சேர்க்காம ஊற வச்ச அரிசியே வச்சு நாம அப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து அப்படியே ஓவர் நைட் புளிக்க விட்டுறலாம். புளிக்க விட்டுட்டு நாளைக்கு காட்டுறேன். மாவு பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் நைட் புளிக்க விட்டுருந்தோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா புளிச்சிருக்கு. மாவில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, வெறும்னா அந்த கஞ்சி காய்ச்சினது மட்டும்தான் தண்ணி. ஆனாலும் தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்போ இதில் ஆப்பச்சோடாவும் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். ஆப்பச்சோடா சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால், கெட்டி தேங்காய் பாலும் முதல் பாலும் ரெண்டாவது பாலும் சேர்த்துருக்கேன். மாவை கரைச்சிக்கலாம். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அப்பம் நல்லா வரும். நான் இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வடைச்சட்டி இருந்ததுனால் யூஸ் பண்ணுங்க, அப்படின்னா ஆப்பச்சட்டி இருந்தால் கூட யூஸ் பண்ணுங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி ஒரு மணி நேரம் வச்சுட்டோம்னாக்கா நல்லா வந்து சட்டி பழகிடும். அதுக்கப்புறமா அதை வந்து அந்த எண்ணெயெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க ஒரு துணி வச்சு. இதில் அப்பமாவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி ரெண்டு தடவை சுற்றி விட்டு ஒரு மூடி போட்டு வைக்கலாம். அப்பத்தில் நடுவில் வேகணும், அதுக்காக அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக வைங்க. அப்பம் பாருங்க நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. ஓரம்லாம் நடு வந்து அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு பாருங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திடலாம். பாருங்க, நம்மளோட அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம எதுவுமே வைக்கல, அரிசியும் தேங்காய் பால் மட்டும்தான். இந்த ஆப்பம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங்.